அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியினுடைய நிலவரம், கள நிலவரத்தை அடுத்ததா பார்க்கலாம்.
ம்.
இங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் சார்பில் ஜோசப் சாமுவேல் அப்படிங்கிறவரு வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
அதிமுக சார்பில் we Alexander இந்த தொகுதியில போட்டியிட்டு திமுகவிடம் தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி இந்த தொகுதியில ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக பாஜக கூட்டணியாக இணைந்து எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழரும் இருபத்தி ரெண்டாயிரம் வாங்கி வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
வாக்கு வாங்கியிருக்காங்க. ம்.
இந்த வாக்குப்பதிவுல சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியை விட நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் கூடுதல் பெற்றிருக்கிறாங்க.
ம். சட்டமன்றத்தில்.
சட்டமன்றத்தில் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் அம்பத்தூர் தொகுதியில திமுக கூட்டணி ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக முப்பத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இதுல இதுல வந்து அதிமுக பாஜக இணைந்து எழுபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சரி. ம். ம்.
ரெண்டு பேரும் இணைந்து எழுபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
எழுபதாயிரம்.